திண்டுக்கல்லில் நடைபெற்ற பிளாஸ்டிக் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் வினய் தொடங்கி வைத்தார். இதில் 200க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். பேரணியில் கலந்து கொண்ட மாணவர்கள் பிளாஸ்டிக் விழிப்புணர்வு குறித்த பதாகைகளை ஏந்தியவாறு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்றனர். பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக ஆட்டோக்கள், பேருந்துகள் மற்றும் கடைகளில் பிளாஸ்டிக் விழிப்புணர்வு குறித்த சுவரொட்டிகளை ஒட்டியும் துண்டு பிரசுரங்களை வழங்கியும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அரியலூர் மாவட்டம் செட்டி ஏரிக்கரையில் உள்ள சக்தி விநாயகர் கோவிலில் புகுந்த மர்ம நபர்கள் சிலர் கோயிலின் 2 உண்டியலை உடைத்து உண்டியலில் இருந்த பணத்தை கொள்ளையடித்து சென்றனர். இந்த சம்பவம் குறித்து அப்பகுதி மக்கள் அரியலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் அங்கு வந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். Tiruppur Rotary Metal Town Rotary Club of Chennai Royal மற்றும் திருப்பூர் மாநகர காவல்துறையினர் சார்பில் திருநங்கைகளின் வாழ்வு முன்னேற்றம் பெறவும் வாகன ஓட்டிகளுக்கு விபத்து குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பிரச்சாரம் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியினை மாநகர காவல் ஆணையர் மனோகரன் துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருநங்கைகள் வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து எடுத்துரைத்தனர்.
சாலை விதிமுறைகள் பாதுகாப்பு குறித்து எங்களை வந்து அவேர்னஸ் ப்ரோக்ராமுக்கு எங்களை இணைத்து பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
வேலூர் மாவட்டம் அண்ணா சாலையில் உள்ள வடக்கு காவல் நிலையம் கடந்த 20 வருடங்களுக்கு முன்பு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிலையில் பாழடைந்து கிடக்கும் இந்த காவல் நிலையத்தை தற்போது உள்ள ஆய்வாளர் நாகராஜ் தன்னார்வலர் தொண்டு நிறுவனங்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளின் உதவியோடு சுமார் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைத்தார். இந்த காவல் நிலையத்தை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரவேஷ்குமார் குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் LIC முகர்வோர் சங்கம் சார்பில் விருதாச்சலம் கிளை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கோட்ட அமைப்பு செயலாளர் சின்னதுரை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் பாலிசிக்கான போனஸ் தொகையை உயர்த்தி வழங்கிட வேண்டும், LIC முகவர்களுக்கு IRDA அறிவித்து கமிஷனை உயர்த்தி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ராமேஸ்வரம் தீவு பகுதியை இணைக்கும் வகையில் கடலுக்கு மேல் ரயில் தூக்கு பாலம் கடந்த 1914ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த மாதம் 4ஆம் தேதி விசைப்படகுகள் செல்ல திறந்து மூடும் பொழுது தூக்கு பாலம் சேதமடைந்தது. இதனையடுத்து சீரமைப்பு பணிகள் மேற்கொண்ட நிலையில் ஒரு மாதத்திற்கு பின்பு திறந்து மீண்டும் மூடப்பட்டது. விரைவில் ரயில் போக்குவரத்து தொடங்க உள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். கடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய குடிநீர் சேவை கட்டாத வீடு மற்றும் வியாபார நிறுவனங்களின் குடிநீர் இணைப்பை நகராட்சி நிர்வாகம் துண்டித்து வருகிறது. இந்த நிலையில் பாரதி சாலையில் சன் உணவகம் மற்றும் இனிப்பு கடை உரிமையாளர்கள் கடந்த 2 வருடங்களாக நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய குடிநீர் சேவை கட்டணத்தை கட்டாமல் இருந்து வந்ததால் குடிநீர் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. இதனால் நகராட்சி ஊழியர்களுக்கும் கடை ஊழியர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
கடலூர் மாவட்டத்தில் 5000க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டி தொழிலாளர்கள் ஆறுகளில் மணல் அள்ளி வியாபாரம் செய்து குடும்பம் நடத்தி வருகிறார்கள்.
கடந்த 10 மாத காலமாக மாவட்டத்திலே மாட்டு வண்டி மணல் குவாரி என்பது இல்லாமல் உள்ளது. இதனால் மாட்டு வண்டி தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டதோடு மாட்டுக்கு தீவனம் வைக்க முடியாமல் கூட இன்றைக்கு மாட்டை விற்கக்கூடிய குடும்பம் நடத்த முடியாமல் அவஸ்தைப்படுகிறார்கள்.
மறுசுழற்சி செய்யப்படாத அனைத்து பிளாஸ்டிக் பொருட்கள் தமிழக அரசால் தடை செய்யப்பட்டது. மீறி விற்பனை செய்பவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்த நிலையில் ஒசூர் நகராட்சி அலுவலர்கள் அப்பகுதியில் உள்ள கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் கடைகளில் வைக்கப்பட்டிருந்த தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அதிகாரிகளின் திடீர் ஆய்வு ஒசூர் வியாபாரிகளிடம் பரபரப்பை ஏற்படுத்தியது. சென்னை பெரம்பூர் அடுத்த திருவிக நகர் 6வது மண்டலம் சார்பில் மத்திய மண்டல அதிகாரி ஆனந்தகுமார் தலைமையில் 20க்கும் மேற்பட்ட மாநகராட்சி ஊழியர்கள் சென்னை பெரம்பூர் ரயில் நிலையம் அருகே உள்ள கடைகளில் சோதனை செய்தனர். இந்த பகுதியில் இருந்த அடையார் ஆனந்தபவன் உணவகத்தில் சோதனை மேற்கொண்ட பொழுது சுமார் 3 டன் எடை கொண்ட உணவு அருந்தும் பிளாஸ்டிக் தட்டு, பிளாஸ்டிக் குடிநீர் கிளாஸ் போன்றவை பறிமுதல் செய்யப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டத்தில் 15 லட்சம் மாணவர்கள் அந்தந்த பள்ளி மைதானங்களில் ஒன்று கூடி பிளாஸ்டிக் பயன்பாட்டை ஒழிப்போம் என்ற வடிவில் அமர்ந்து மாவட்ட ஆட்சியர் மகேஸ்வரி ரவிக்குமார் தலைமையில் பிளாஸ்டிக் ஒழிப்பு உறுதிமொழியை ஏற்றனர். இந்த நிகழ்ச்சியின் பொழுது துணை ஆட்சியர் ரத்னா மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள், கல்வித்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதாவது 1/1/2019 முதல் நெகிழி பயன்பாடு 14 வகையான நெகிழி பயன்பாடு தடை செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் நாம் இன்னைக்கு கிட்டத்தட்ட அனைத்து மாணவர்கள், திருவள்ளூர் மாவட்டத்தில் அனைத்து மாணவ செல்வங்கள் மற்றும் பொதுமக்கள், அரசு ஊழியர்கள், எல்லா அரசு அலுவலகங்கள் மற்றும் சுய உதவி குழுக்கள், கல்லூரிகள் ஆகிய எல்லா இதுலேயுமே இந்த டைமில் கரெக்டாக 10:30 மணிக்கு எல்லாருமே வந்து உறுதிமொழி ஏற்றுள்ளோம். அதாவது நெகிழி இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்கும் பொருட்டு.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கருமந்துறையில் அரசின் ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் மக்களுக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் வருவதில்லை என கூறப்படுகிறது. ஆனால் உதவியாளர் மட்டும் சுமார் 1 மணி நேரம் வந்து செல்வதால் இந்த மருத்துவமனையை நம்பியுள்ள மலை கிராம மக்கள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றார்கள். எனவே தமிழக அரசும் சேலம் மாவட்ட ஆட்சியரும் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட அனந்தபுரத்தில் கிருஷ்ணா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளிக்கு அனந்தபுரம் ரோட்டரி சங்கம் மற்றும் நுகர்வோர் கண்காணிப்பு குழு சார்பில் தூய்மை பள்ளி விருது வழங்கப்பட்டது. நுகர்வோர் பாதுகாப்பு குழு தலைவர் ஜேசு ஜூலியஸ் ராஜா தலைமையில் வழங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அனந்தபுரம் காவல்துறை உதவி ஆய்வாளர் சையத் முகமது அலி மற்றும் பள்ளியின் தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் உட்பட ஆசிரியர்கள், மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் சந்தீப் நந்தூரி ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது செய்தியாளர்களை சந்தித்த அவர், தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை ஆய்வு செய்து பறிமுதல் செய்வதற்காக மாவட்டம் முழுவதும் 500 ஆய்வுக் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதில் கடந்த 3 நாட்களில் 4 டன் எடை உள்ள தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
கடந்த 3 நாளாக பார்த்தா இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டீம்ஸ் எல்லாமே ஒவ்வொரு கடையாக சென்று அதில் எந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே பயன்படுத்துகிறாங்க, தடை செய்யப்பட்ட பொருட்கள் எல்லாமே இருக்கின்றதான்னு சொல்லி செக் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 4 டன் 4000 கிலோ தடை செய்யப்பட்ட பொருட்கள் எல்லாமே நம்ம சீஸ் பண்ணி வச்சுட்டோம். அது மட்டும் இல்லாமல் மக்களில் ஒரு விழிப்புணர்வு கிரியேட் பண்ணதுக்கான ஏற்பாடுகளும் நம்ம பண்ணிகிட்டே இருக்கின்றோம். மாநகராட்சி பொருள் எடுத்தால் நீங்கள் உங்கள் கிட்டே இருக்கின்ற பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாமே எடுத்து வந்தால் அது நீங்கள் ஒரு இடத்துல டிபாசிட் பண்ணால் டிபாசிட் கவுண்டர்ஸ் எல்லாமே வச்சுட்டோம். அந்த டிபாசிட் பண்ணால் உங்களுக்கு பதிலாக க்ரீன் துணிப்பை எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்படுவோம்னு சொல்லிட்டு ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இதே போல் பல்வேறு இடத்துல எல்லாமே இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணுறோம்.
புதுச்சேரி மின்துறை தலைமை அலுவலகத்தில் மின்துறை ஊழியர்களின் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறும் காலைவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் இரண்டாவது நாளான இன்று கஞ்சி காய்ச்சும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். மின்துறை தலைமை அலுவலகத்தின் முன்பு நடைபெறும் இந்த போராட்டத்தில் ஏராளமான ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்களை எழுப்பினர்.
வேலைநிறுத்த போராட்டத்துடன் கஞ்சி காசு போராட்டமும் நடத்திவிட்டு இப்போ தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டமானது 4 பிராந்தியங்களிலும் காரைக்கால், மாகிய, ஏனம் 4 பிராந்தியங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. நிர்வாகமும் அரசும் உரிய நடவடிக்கை எடுத்து கோரிக்கை தீர்க்கின்ற வரை இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். இதனால் பொதுமக்களுக்கு ஏற்படும் சிரமங்களுக்கு நிர்வாகமும் புதுச்சேரி அரசுமே பொறுப்பேற்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஆறு மற்றும் ஓடைகளில் சட்டத்திற்கு புறம்பாக மணல் திருட்டு நடைபெறுவதாக பெரியகுளம் வட்டாட்சியர் ரத்தினமாலாவிற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் வடகரை அண்ணாநகர் பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட அவர்கள் தென்னந்தோப்பில் பதுக்கி வைத்திருந்த சுமார் 170 மணல் மூட்டைகளை பறிமுதல் செய்தனர். இதையடுத்து மணல் திருட்டில் ஈடுபட்டவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் KRA Vidyashram பள்ளி சார்பில் பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தூத்துக்குடி மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் ராமகிருஷ்ணன் கொடியசைத்து துவங்கி வைத்த இப்பேரணியில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பிளாஸ்டிக் ஒழிப்பு குறித்த பதாகைகளை ஏந்தியவாறு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
பிளாஸ்டிக் அவங்க பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து பப்ளிக்குக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுங்கிறதுக்காக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் எடுத்த ஒரு ஸ்டெப் தான் இது. ஸோ எல்லா பப்ளிக்கும் இதை அவாய்ட் பண்ணும். அதனால ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரேலி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே நகராட்சி வரை வந்திருக்கோம். ஸோ இதனால பப்ளிக்குக்கும் ஒரு அவேர்னஸ் கிடைக்கும்.
சாலை பாதுகாப்பு குறித்து கல்லூரி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் கருத்தரங்கம் சேலம் அஸ்தம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட சேலம் மேற்கு வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் அதிகரித்து வரும் சாலை விபத்துகளை குறைக்கவும் இளைஞர்களிடையே ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்து கல்லூரி மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
இந்திய மருத்துவ சங்கத்தின் கோவை மாவட்ட தலைவர் வினோத் ராஜ்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், வாடிக்கையாளர்கள் பாதுகாப்பு சட்டத்தில் மருத்துவத்துறையை இணைப்பது ஜனநாயகத்திற்கு எதிரானது என கூறினார். மருத்துவத்துறையை சார்ந்த நிருபர்கள் ஆலோசனை இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்கும் முறை மிகப்பெரிய முறைகேடு என கூறினார். மேலும் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், காவல்துறையினர், மருத்துவர்களை கொண்ட மருத்துவ தீர்ப்பாயம் மாவட்ட, மாநில, தேசிய அளவில் கொண்டு வர வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
அப்புறம் மெடிக்கல் எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So without a medical expert opinion, how can நான் ஒரு lay person can judge a doctor that it is a negligent? So இது வந்து டோட்டலாக it will go for corruption. So அல்டிமேட்டாக என்ன ஆகும்னா, it will increase the health care cost system. So government வந்து ஒரு சைடில் வந்து they wanted to reduce the health care சிஸ்டமோட cost reduce பண்ணணும். பட் அதே சமயம் they just change the rules of the game. இந்த மாதிரி வந்துட்டு cost indirectly they increase the cost of the medical care system. So இது வந்து டோட்டலாக அப்போஸ் பண்ணுறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே மரமடக்கையில் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு புயல் நிவாரணப் பொருட்கள் கேட்டு பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அறந்தாங்கி ஆலங்குடி சாலையில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் அங்கு வந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்தனர். நெல்லை மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள குருவிக்குளம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஆலங்குளம் கிராமத்தில் சுமார் 20 நாட்களுக்கு மேலாக குடித்தண்ணீர் வராததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் குருவிக்குளம் ஊராட்சி ஒன்றியத்தை கண்டித்து 100க்கும் மேற்பட்டோர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அங்கு வந்த துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் குடித்தண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது.
தண்ணி ஒரு மாதமாக தண்ணி வரல. பொம்பளைய தண்ணி தண்ணின்னு கேட்டு இங்கே யூனியனுக்கு வந்து உட்காந்துருக்கோம். யூனியனில் 2 மணி நேரம் ஆச்சு. என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேங்காங்க. இந்தா வராங்க அண்ணா வராங்கன்னு சொல்லுதாங்க. யாருமே வர்றது மாதிரி இல்லை. தண்ணி தட்டி அந்த அங்கே எங்களுக்கு தண்ணி ஏற்றி விட்ற ஆள் அவரும் வந்து என்னென்னு கேட்க மாட்டேங்காரு.
எல்லாருக்கும் வர மாட்டாங்க.
கிளார்க்கரும் வர மாட்டேங்காரு. அதிகாரியும் வந்து என்ன ஏதுன்னு பதில் சொல்லலை. அதனால் அந்த பொம்பளைய தண்ணி வந்தால் தான் இதை விட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நல்ல முறைக்கு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தண்ணி ஊருக்குள்ளே வர்றதுக்கு வழி வகுத்து கொடுக்கணும்.